அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மஸ்ஜித் சேவைக்குழு மூலமாக அடையாளம் காணப்பட்ட ஒரு சில குடும்பத்துடைய சூழ்நிலையை உங்களுக்கு தெரிவிக்கிறது அமானிதமான பொறுப்பு. அந்த வகையில் இவங்க ஒரு கணவர் வந்து சமீபத்தில் கொரோனாவில் இறந்துட்டார். அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை, ஒரு பையன். ரெண்டு பெண் குழந்தையும் கட்டி கொடுத்துட்டாங்க, திருமணம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த தம்பி வந்து ட்ரிபிள் இ டிப்ளமோ படிச்சிட்ருக்கிறாரு. இவருக்கு வந்து முதல் வருஷம் ஒரு வழியாக படித்து முடிச்சிட்டாரு. இப்போ இரண்டாவது வருஷத்துக்கு அவருக்கு வந்து ஃபீஸ் கட்டணும். அவருக்கு தகப்பன் இல்லை. இந்த அம்மா தான் வந்து தினசரி பூ கட்டுறது, அதே மாதிரி இட்லி மாவு விற்கிறது, அதை விற்று இந்த வீட்டு வாடகை கொடுத்து அந்த தம்பியும் படிக்க வச்சிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கிறனால அந்த தம்பியை ஸ்கூலை விட்டு காலேஜை விட்டு நிப்பாட்டி வேறு ஏதாவது ஜாபுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய சேவைக்குழுவுடைய முயற்சி செஞ்சு அவரை தொடர்ந்து படிக்க வைக்கிறதுக்காக முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இப்போ மஸ்ஜிது சார்பாக அவங்களுக்கு ஒரு பத்தாயிரரூவா கொடுக்குறாங்க. வருஷ வருஷம் நாற்பத்தி ஐயாயிரரூவா தேவை. வருஷ வருஷம் பள்ளிவாசல் சார்பாக பத்தாயிரம் கொடுத்தாலும் ஒரு முப்பத்தையாயிரரூவா தேவைப்படுது. இந்த வருஷத்துக்கு தேவைப்படுது, அடுத்த வருஷத்துக்கு தேவைப்படுது. இன்ஷா அல்லாஹ் படித்து முடிச்சிட்டாருன்னா அதுக்கு அடுத்த வருஷம் அவர் யாருக்காவது உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில் அவர் உருவாகுவார். அதனால் கல்விக்குனே உதவி செய்யணும்னு யார் விரும்புகிறீங்களோ உடனே அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு ஆயிரம் ரூபா வீட்டு வாடகையில் இந்த குடும்பம் வந்து சிரமப்பட்டிருந்தால் கூட அந்த தம்பியுடைய கல்வியை தொடரணும்னு சொல்லி அந்த ஒரு விதவை தாய் விரும்புகிறாங்க. உதவுறவங்க கான்டாக்ட் பண்ணலாம்.